விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி தாலுகாவில் உள்ள கரடிக்குளம் கிருஷ்ணாபுரம் எனும் திருநாமம் கொண்ட நமது கிராமம் திருச்சுழியிலிருந்து காரியாபட்டி செல்லும் சாலையில் ஏழு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. நமது கிராமத்தின் அடையாளங்களாக இதோ இந்த ஆலமரங்கள், அரச மரங்கள், அடிப்படை கல்வியை நாம் எல்லோருக்கும் கற்றுக் கொடுத்த இந்த காந்தி கல்வி நிலைய துவக்க பள்ளி நமது கிராமத்திற்கும் சுற்றுவட்டார கிராம மக்களுக்கும் பொருளாதார நிதிச்சுமையை குறைக்க உதவும் இந்த கூட்டுறவு வங்கி, பழமையான இந்த புளிய மரங்கள், அதை ஒட்டியுள்ள இந்த ஊரணி, கிராமத்திற்கென உள்ள இதோ இந்த மிகப்பெரிய நல்ல தண்ணீர் கிணறுகள், சுதந்திர போராட்ட காலத்தில் இருபத்தெட்டு பனிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு நமது கிராமத்தில் செயல்பட்ட சுபாஷ் சந்திரபோஸ் வாலிபர் சங்கத்தின் சார்பாக வைக்கப்பட்ட இந்த நினைவு தூண் ஆகிய அடையாளங்களுடன் மானாவாரி விவசாயமும் கரிமூட்டமும் நமது கிராமத்தை விட்டு பிரியாத மிகச் சிறந்த தொழில்களாய் மாறிப்போனது.
சுதந்திர போராட்டம்னா என்னன்னு தெரியுமா உனக்கு?
Salute the flag.
இந்திய கொடியை தவிர வேற எந்த கொடியும் வணங்க மாட்டேன்டா.
Oh, அப்ப கண்டிப்பா நீ salute பண்ணியாகணும். Come on, do it!
முடியாது.
Salute the flag!
Vande Mataram.
Salute the flag!
Vande Mataram.
I said, salute the flag!
Vande Mataram.
Salute the flag!
Vande Mataram.
At the stroke of the midnight hour, when the world sleeps, India will awake to life and freedom.
அரசமரத்தின் உச்சியில் தடையை மீறி தேசிய கொடியை பறக்க விட்டதற்காக ஆங்கிலேயர்கள் நமது கிராமத்தின் பெரியோர்களான ஆண்களை கைது செய்து பாளையம்பட்டி ஜமீனுக்கு அழைத்து போகும்போது ஊருக்கு மேற்கிலிருந்து தெற்கே பாய்ந்து போகும் சுண்ணாம்பு ஓடையில் திடீரென மழைநீர் பெருகி அவர்களை அழைத்து போன வாகனம் சேற்றில் சிக்கிக் கொண்டது. வாகனத்தை சேற்றிலிருந்து மீட்டுக் கொடுத்தால் கைது செய்யப்பட்ட அனைவரையும் விட்டுவிடுவதாக ஆங்கிலேயர்கள் சொன்ன வாக்குறுதியின்படி வாகனத்தை சேற்றிலிருந்து மீட்டுக் கொடுத்தார்கள் நமது கிராம முன்னோர்கள் என தனி வரலாறே உண்டு.
அதை பெருமைப்படுத்தும் விதமாகவே கும்பாபிஷேகத்தன்று தற்போதுள்ள அரச மரத்தின் உச்சியில் தேசிய கொடி ஏற்றி வைக்கப்பட்டது. அப்படிப்பட்ட மிகச் சிறப்பு வாய்ந்த நமது கிராமத்தில் ஸ்ரீ விநாயகர், உஜ்ஜயினி மாகாளியம்மன், பூரணகலா புஷ்கலா சமேத ஐயனார், பொன் கரடிச்சாமி, எல்லையம்மன், ஆலமர முனியாண்டி போன்ற கோவில்களுடன் பல தனிப்பட்ட கோயில்களும் அடையாளங்களாக உள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு நமது கிராம முன்னோர்களால் கட்டப்பட்ட ஸ்ரீ உஜ்ஜயினி மாகாளியம்மன் திருக்கோவில் பக்கத்திற்கு நான்கு தூண்கள் தெரியும்படி நாலு பக்கமும் நிலைநிறுத்தப்பட்டது. நடுவில் கருவறையும் அவ்வாறே உருவாக்கப்பட்டது. குமரி பெண்ணை கைகளால் அணைத்து பிடித்தபடி உள்ள இரண்டு கஜேந்திரன் சிலைகள் ஆரம்பத்தில் கட்டப்பட்ட கோவிலில் இல்லை. பிற்காலத்தில் கோவிலின் வடபுறமாகவும் சில காலங்கள் கழித்து கோவிலின் கிழக்கு பக்கமாகவும் இச்சிலைகள் இருந்தது. கோவிலின் மேற்கூரையில் பனிரெண்டு ராசி கட்டங்கள் வண்ணமாக தீட்டப்பட்டு இருந்தது. மேற்கூரையாக மூன்று பக்கமும் ஓடுகள் வேயப்பட்டு நடுவில் சுண்ணாம்பு கூரை போடப்பட்டு இருந்தது. கருவறையின் தெற்கு பக்கத்தில் பொருட்கள் வைப்பதற்கென்று பிரத்யேகமாக ஒரு அறை ஒதுக்கப்பட்டு இருந்தது. இந்த கோவிலின் திருவிழாவானது வைகாசி மாதம் இரண்டு நாள் திருவிழாவாக ஐந்து வருடத்திற்கு ஒரு முறை கொண்டாடப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று, தொண்ணூத்தி மூன்று, தொண்ணூத்தி ஒன்பது, இரண்டாயிரத்தி ஒன்பது, இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டுகளில் முதல் வாரம் ஸ்ரீ விநாயகருக்கு பொங்கல் வைத்து பிறகு அம்மனுக்கு பொங்கல் மற்றும் பெண்களின் முளைப்பாரி ஊர்வலத்துடன் குதிரையெடுப்பு நடைபெற்று அடுத்த நாள் இளைஞர்களின் சிலம்ப விளையாட்டுடன் காணிக்கையாக கொடுக்கப்பட்ட குதிரைகள் ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டு பூரணகலா புஷ்கலா சமேத ஐயனார் திருக்கோவிலில் நிலைநிறுத்தி கலை நிகழ்ச்சியுடன் முடித்து வைக்கப்பட்ட இந்த திருவிழா அதற்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபதில் கொண்டாட முடிவு செய்து தயாரான போது மக்களின் ஏகோபித்த தேர்வாக கோவிலை புதிதாக கட்ட வேண்டும் என கோரிக்கை வைக்கப்பட்டதால் ஊர் மக்களால் அதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டது. இருபத்தி இரண்டு ஒன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று நடந்த பொன் கரடிச்சாமி திருக்கோவில் கும்பாபிஷேகத்தில் அம்மனின் உருவாக வந்து அவள் கொடுத்த தெய்வ வாக்கின்படியும்
கோயில் கட்டி கும்பிட வாங்கப்பா, சொல்லுங்கப்பா, வாங்கப்பா. எந்த எந்த கோயிலுக்குடா? எந்த கோயில்டா? சரி சரி சரி. கூட மக்கள் எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்து கொண்டு வந்து அந்த சாமியை ஏத்தணும். சரி சரிடா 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 சரிடா.
எல்லா மக்களையும் ஒண்ணு சேர்த்து
எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்து கொண்டு வந்து அந்த இடத்துல நிலைநாட்டி நிப்பாட்டணும்.
கோயிலை கல் கட்டிடமாக கட்டி மேலே பதினாறு அடி கோபுரம் கட்டுவதென முடிவு செய்து கோவில் சிற்பிகளிடம் நாற்பது லட்சம் ரூபாய் தொகையை நிர்மாணிக்கப்பட்ட போது நாம் எல்லோரும் மிக பெரிய அளவில் மலைத்து நின்றோம் என்பது உண்மை. அதன் பிறகு ஓட்டுக்கூரையில் தரிசனம் கொடுத்த ஸ்ரீ உஜ்ஜயினி மாக்காளியம்மனுக்கு வேறு ஒரு இருப்பிடத்தை கொடுக்க வேண்டி பதினான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று சாஸ்திரப்படி அம்மனுக்கு பாலாலயம் செய்யப்பட்டு கோவிலின் அருகில் உள்ள ஸ்ரீ கிருஷ்ண பஜனை மடத்திற்குள் அம்மன் அடைக்கலமானாள். சக்தி வாய்ந்த அந்த அம்மனை தூக்கிச் செல்லும் பாக்கியம் எனக்கும் கிடைத்தது. அம்மனின் அருளால் ஊர் தலைக்கட்டு வரியாக ரூபாய் பதினைந்தாயிரம் வீதம் இருநூத்தி பதினாறு பேரிடமும், அரை வரியாக ரூபாய் ஏழாயிரத்தி ஐநூறை ஐம்பத்தைந்து பேரிடமும் வசூலிக்கப்பட்ட பணம் கோயிலை கட்டி முடிக்க பெரிதும் உதவியது. மக்கள் மனமுவந்து கொடுத்த நன்கொடை பணம் கும்பாபிஷேகத்திற்கு பெரிதும் உதவியது. இதில் பழைய கோவிலை சுத்தப்படுத்தி அந்த இடத்தில் சாஸ்திர சம்பிரதாயங்களின்படி வானம் தோண்டி பேஸ்மட்டம் என்று சொல்லக்கூடிய கட்டிடங்களை நமது கிராம மக்களின் உழைப்பால் கட்டுவதற்கு சுமார் ஐந்து புள்ளி ஏழு லட்சம் ரூபாய் செலவானது. ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் ஆசானக்கல் வைக்கப்பட்டது. இருபத்தி ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு பங்குனி உத்திரத்தன்று கோயிலின் உத்திரக்கல்லை நிலைநிறுத்தி கல் கட்டிடம் நிறைவடைந்தது. அதன் பிறகு ஊர் மக்கள் ஒன்று கூடி பதினாறு அடி கோபுரத்தை இருபத்தோரு அடியாக கட்டுவதென பேசி முடிவு செய்து அதன்படியே கோவிலின் ராஜகோபுரம் இருபத்தோரு அடியாக உயர்ந்து நின்றது. கோவிலின் வெளி வரவேற்பாக இரண்டு யாழி சிலைகளும் கருவறை வரவேற்பாக இரண்டு கஜேந்திரன் சிலைகளும் நிறுவப்பட்டது. கோயிலின் வடக்கு வாசலில் விநாயகர், சிவன், பார்வதி, முருகன் சிலைகள் செதுக்கப்பட்டன. கோயிலின் கருவறை வாசலில் மேற்கூரையில் பனிரெண்டு ராசி கட்டங்கள் பழைய கோவிலில் உள்ளபடி உருவாக்கப்பட்டன. ஆங்காங்கே சிங்கம், யானை, விவசாயி, முத்திரை, பூக்கள், காளை ஆகிய வடிவங்கள் அனைத்து தூண்களிலும் செதுக்கப்பட்டன. பழைய கோவிலைப் போலவே பக்கத்திற்கு நான்கு தூண்கள் தெரியும்படி சிற்பிகள் கோவிலை வடிவமைத்தார்கள். தற்போது கோவிலின் நீளம் இருபத்தி ஏழு அடியாகவும் அகலம் இருபத்தோரு அடியாகவும் கோபுரம் இருபத்தோரு அடியாகவும் தரைமட்டத்திலிருந்து முப்பத்தி ஏழு அடியாகவும் இக்கோயில் விளங்குகிறது. கோவில் பணி முழுமையாக நிறைவடைந்தவுடன் மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று கொடியேற்றத்துடன் துவங்கிய விழா வைகாசி ஒன்று பதினாலு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஊர் மக்களின் கைகளில் காப்பு கட்டி ஆரம்பமானது.
வைகாசி பதினொன்று, பனிரெண்டு, பதிமூணு இருபத்தி நாலு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஆறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை மூன்று நாட்களில் ஐந்து கால யாக பூஜைகளுடன் கணபதி ஹோமம், வாஸ்து பூஜை, கோபூஜை, சுமங்கலி பூஜை, கன்னி பூஜை மற்றும் அனைத்து யாக பூஜைகளுடன் வருண பகவானின் ஆசீர்வாதத்தால் இனிய தூறல் மழையுடன் நடந்தது. வைகாசி பனிரெண்டு சனிக்கிழமை இரவு பத்து ஐந்து மணிக்கு மடத்திற்குள்ளிருந்து அருள் புரிந்து வந்த ஸ்ரீ உஜ்ஜயினி மாகாளியம்மன் பக்தர்கள் கரகோஷத்தில் புதிதாக கட்டப்பட்ட கோவிலில் உக்கிரமாய் உட்கார்ந்தாள். அவளுக்கு பிடித்த சூலாயுதம் பொருத்தப்பட்டு அதற்கென சம்பிரதாயங்கள் மேற்கொள்ளப்பட்டன. இனிதே நடைபெற்ற விழாவின் முத்தாய்ப்பாக மகா கும்பாபிஷேகம் வைகாசி பதிமூணு இருபத்தி ஆறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை பக்தர்கள் வெள்ளத்தில் வலப்புறமாக கடம் எடுத்து வரப்பெற்று காலை சரியாக பத்து இரண்டு மணிக்கு பக்தர்களின் ஓம் சக்தி பராசக்தி கோஷம் முழங்க பலத்த கரவொலியிலும் இன்னிசை நாதங்களாலும் புனித நீர் ஊற்றி இனிதே நடைபெற்றது. ஸ்ரீ உஜ்ஜயினி மாகாளியம்மன் பச்சை ஜரிகையுடன் கூடிய சிவப்பு நிற பட்டுடுத்தி அலங்காரத்துடன் பக்தர்களுக்கு காட்சி தந்து தரிசனம் கொடுத்தாள். பக்த கோடி பெருமக்களுக்கு மகா அன்னதானம் வழங்கப்பட்டது. அன்று மாலையில் பெண்களின் திருவிளக்கு பூஜையில் எழுந்தருளி காட்சி தந்தாள் ஸ்ரீ உஜ்ஜயினி மாகாளியம்மன். அன்று இரவு கிராம இளைஞர்கள் சார்பாக ஆடலும் பாடலும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஊர்கூடி தேர் இழுத்ததன் பயனாக நமக்கு கிடைத்திருக்கும் மிகப்பெரிய பொக்கிஷமாக கருதப்படும் இந்த கோவில், நமது கிராம மக்களின் மிகப்பெரிய சாதனையாக கருதப்படும் இந்த கோவிலை நாம் அனைவரும் நல்ல முறையில் பராமரித்து அம்மனின் அருளை பெற்று நமது கிராம தேவதையான இந்த கோவிலை நமது அடுத்த சந்ததிக்கு ஒப்படைத்து விட்டோம். இனிமேலும் நமது கிராமத்தில் பிற கோவில்களையும் நமது கிராமத்திற்கு தேவையான இனிய நற்செயல்களையும் நாம் செய்வோம் என்று கூறி விடைபெறுகிறேன்.